17 இக்தரப லின்னாஸ் பார்ட் 30. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜூசு 17, அத்தியாயம் 21, சூரத்துல் அன்பியா, நபிமார்கள், ருக்கூ 7, வசனங்கள் 112. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மனிதர்களுக்கு அவர்களுடைய கணக்கு விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. ஆனால் அவர்களோ அதனைப் புறக்கணித்து பாராமுகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடமிருந்து புதிய நினைவூட்டுதல் வரும் போது அவர்கள் விளையாடியவர்களாக அதைச் செவிமடுக்கிறார்களே தவிர வேறில்லை. அவர்களுடைய உள்ளங்கள் அலட்சியமாக இருக்கின்றன. இன்னும் இத்தகைய அநியாயக்காரர்கள் தம்மிடையே இரகசியமாக, இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. நீங்கள் நன்கு பார்த்துக் கொண்டே அவருடைய சூனியத்தின்பால் வருகிறீர்கள் என்று கூறிக் கொள்கின்றனர். என்னுடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் பேசப்படும் சொல்லையெல்லாம் நன்கறிபவன். அவன் யாவற்றையும் செவியேற்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறான் என்று அவர் கூறினார். அப்படியல்ல, இவை கலப்படமான கனவுகள் இல்லை. அதனை இவரே கற்பனை செய்து கொண்டார் இல்லை. இவர் ஒரு கவிஞர்தாம் என்று காஃபிர்கள் பலவாறாக குழம்பிக் கூறுவதுடன், முந்தைய நபிமார்களுக்கு அனுப்பப்பட்டது போல் இவரும் ஒரு அத்தாட்சியை நம்மிடம் கொண்டு வரட்டும் என்று கூறுகின்றனர். இவர்களுக்கு முன்னர் நாம் அழித்து விட்ட எந்த ஊராரும் ஈமான் கொள்ளவில்லை. அவ்வாறிருக்க இவர்கள் ஈமான் கொள்வார்களா? நபியே, உமக்கு முன்னரும் மானிடர்களையே அன்றி வேறெவரையும் நம்முடைய தூதர்களாக நாம் அனுப்பவில்லை. அவர்களுக்கே நாம் வஹி அறிவித்தோம். எனவே இதனை நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் நினைவுபடுத்தும் வேதங்களுடையோரிடம் கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நபியே அவர்களிடம் கூறும். அன்றியும் நாம் அவர்களுக்கு உணவு அருந்தாத உடலை அமைக்கவில்லை. மேலும் பூமியில் நிரந்தரமானவர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை. பின்னர் நம் வாக்குறுதியை அவர்களுக்கு நாம் நிறைவேற்றினோம். அவ்வாறே நாம் அவர்களையும் நாம் நாடியவர்களையும் காப்பாற்றினோம். ஆனால் வரம்பு மீறியவர்களை நாம் அழித்தோம். பின்னர் உங்களுக்கு நிச்சயமாக நாம் ஒரு வேதத்தை அருளியிருக்கின்றோம். அதில் உங்களின் கண்ணியம் இருக்கிறது. நீங்கள் அறிய மாட்டீர்களா? ருக்கூ 2. மேலும் அநியாயக்காரர்கள் வாழ்ந்த ஊர்கள் எத்தனையோ நாம் அழித்தோம். அதற்குப் பின் அங்கு வேறு சமூகத்தை உண்டாக்கினோம். ஆகவே அவர்கள் நமது வேதனை வருவதை உணர்ந்த போது அவர்கள் அங்கிருந்து விரைந்தோடலானார்கள். விரைந்து ஓடாதீர்கள். நீங்கள் அனுபவித்த சுகபோகங்களும் உங்கள் வீடுகளும் திருப்பி வாருங்கள். அவை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவதற்காக என்று அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இதற்கு அவர்கள், எங்கள் கேடே! நாங்கள் நிச்சயமாக அநியாயக்காரர்களாக இருந்தோம் என்று வருந்திக் கூறினார்கள். அறுவடை செய்யப்பட்ட வயலின் அரிதாள்கள் எரித்தழிவது போன்று அவர்களை நாம் ஆக்கும் வரை அவர்களுடைய இக்கூப்பாடு ஓயவில்லை. மேலும் வானையும் பூமியையும் அவற்றுக்கிடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்கான நிலையில் நாம் படைக்கவில்லை.
வீண் விளையாட்டுக்கென எதனையும் நாம் எடுத்துக் கொள்ள நாடி அவ்வாறு நாம் செய்வதாக இருந்தால் நம்மிடத்தில் உள்ள நமக்குத் தகுதியானவற்றிலிருந்தே அதனை நாம் எடுத்திருப்போம். அவ்வாறில்லை. நாம் சத்தியத்தைக் கொண்டும் அசத்தியத்தின் மீது வீசுகிறோம். அதனால் சத்தியம் அசத்தியத்தின் சிரசைச் சிதறடித்து விடுகிறது. பின்னர் அசத்தியம் அழிந்தே போய்விடுகிறது. ஆகவே நீங்கள் கற்பனையாக இட்டுக்கட்டி வர்ணிப்பதெல்லாம் உங்களுக்குக் கேடுதான். வானங்களிலும் பூமியிலும் உள்ளோரெல்லாம் அவனுக்கே உரியோராவார்கள். மேலும் அவனிடம் இருப்பவர்கள் அவனுக்கு வணங்குவதை விட்டுப் பெருமையடிக்க மாட்டார்கள் சோர்வடையவும் மாட்டார்கள். இடைவிடாமல் அவர்கள் இரவிலும் பகலிலும் அவனைத் துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பூமியில் உள்ளவற்றிலிருந்து இவர்கள் தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவை இறந்தோரை உயிர் கொடுத்து எழுப்புமா? வான் பூமி ஆகிய இவற்றில் அல்லாஹ்வையன்றி வேறு தெய்வங்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இவை இரண்டும் அழிந்தே போயிருக்கும். அர்ஷுடைய இறைவனாம் அல்லாஹ் அவர்கள் வர்ணிக்கும் இத்தகைய நன்மைகளிலிருந்து மிகவும் தூய்மையானவர்கள். அவன் செய்பவை பற்றி எவரும் அவனைக் கேட்க முடியாது. ஆனால் அவர்கள்தாம் அவர்கள் செய்யும் செயல்கள் பற்றிக் கேட்கப்படுவார்கள். அல்லது அவர்கள் அல்லாஹ்வையன்றி வேறு தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? அப்படியாயின் உங்கள் அத்தாட்சியை நீங்கள் கொண்டு வாருங்கள். இதோ என்னுடன் இருப்பவர்களின் வேதமும் எனக்கு முன்பு இருந்தவர்களின் வேதமும் இருக்கின்றன என்று நபியே நீர் கூறும். ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் சத்தியத்தை அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவர்கள் அதைப் புறக்கணிக்கிறார்கள். நபியே! உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரிடமும் நிச்சயமாக வணக்கத்துக்குரிய நாயன் என்னைத் தவிர வேறு எவருமில்லை. எனவே என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்று நாம் வஹி அறிவிக்காமலில்லை. அவர்கள் அர்ரஹ்மான் ஒரு குமாரனைத் தனக்கென எடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவனோ மிகவும் தூயவன். அப்படியல்ல, அல்லாஹ்வின் குமாரர்கள் என்று இவர்கள் கூறுவோரெல்லோரும் அல்லாஹ்வின் கண்ணியமிக்க அடியார்களே ஆவார்கள். அவர்கள் எந்த ஒரு பேச்சையும் அவனை முந்திப் பேசமாட்டார்கள். அவர்கள் அவன் கட்டளைப்படியே எதையும் செய்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் அவர்களுக்குப் பின்னால் இருப்பவற்றையும் அவன் நன்கறிவான். இன்னும் எவரை அவன் பொருந்தி ஏற்றுக் கொள்கிறானோ அத்தகையவருக்கன்றி அவர்கள் பரிந்து பேச மாட்டார்கள். இன்னும் அவர்கள் அவன்பால் உள்ள அச்சத்தால் நடுங்குபவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்னும் அவர்களில் எவரேனும் அவனின்றி நிச்சயமாக நானும் நாயன்தான் என்று கூறுவோரானால் அத்தகையவருக்கு நாம் நரகத்தையே கூலியாகக் கொடுப்போம். இவ்வாறே நாம் அநியாயக்காரர்களுக்குக் கூலி கொடுப்போம். ருகூ 3. நிச்சயமாக வானங்களும் பூமியும் முதலில் இணைந்திருந்தன என்பதையும் இவற்றை நாமே பிரித்தமைத்தோம் என்பதையும் உயிருள்ள ஒவ்வொன்றையும் நாம் தண்ணீரிலிருந்து படைத்தோம் என்பதையும் காபிர்கள் பார்க்கவில்லையா? இவற்றைப் பார்த்தும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? இன்னும் இப்பூமி மனிதர்களுடன் ஆடிச் சாயாமலிருக்கும் பொருட்டு நாம் அதில் நிலையான மலைகளை அமைத்தோம். அவர்கள் நேரான வழியில் செல்லும் பொருட்டு நாம் விசாலமான பாதைகளை அமைத்தோம்.
இன்னும் வானத்தை நாம் பாதுகாப்பான விதமாக அமைத்தோம். எனினும் அவர்கள் அவற்றிலுள்ள அத்தாட்சிகளைப் புறக்கணித்து விடுகிறார்கள். இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். வானில் தத்தமக்குரிய வட்டவரைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. நபியே, உமக்கு முன்னர் எந்த மனிதனுக்கும் அவன் என்றென்றும் இருக்கக்கூடிய நித்திய வாழ்வை நாம் இங்கு கொடுக்கவில்லை. ஆகவே நீர் மரித்தால் அவர்கள் மட்டும் என்றென்றும் வாழப் போகிறார்களா? ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தைச் சுவைப்பதாகவே இருக்கிறது. பரீட்சைக்காக கெடுதியையும் நன்மையையும் கொண்டு நாம் உங்களைச் சோதிக்கிறோம். பின்னர் நம்மிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். இன்னும் நபியே, காஃபிர்கள் உம்மைப் பார்த்தால் உங்கள் தெய்வங்களைப் பற்றிக் குறை கூறுபவர் இவர்தானா என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு உம்மைப் பரிகாசம் செய்யாமல் இருப்பதில்லை. மேலும் அவர்கள் ரஹ்மானுடைய நினைவை நிராகரிக்கின்றனர். மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான். விரைவில் வேதனைக்கான என் அத்தாட்சிகளை உங்களுக்குக் காண்பிப்பேன். ஆகவே நீங்கள் அவசரப்படாதீர்கள். நீங்கள் உண்மையானவர்களாய் இருப்பின் இந்த வேதனைக்கான வாக்குறுதி எப்பொழுது நிறைவேற்றப்படும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். தம் முகங்களையும் தம் முதுகுகளையும் நரக நெருப்பைத் தடுத்துக் கொள்ள முடியாமலும் எவராலும் உதவி செய்யப்படாமலும் இருப்பார்களே. அந்த நேரத்தை காஃபிர்கள் அறிந்து கொள்வார்களானால் இறுதி நேரம் பற்றிக் கேட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். அவ்வாறல்ல, அது அவர்களிடம் திடீரென வந்து அவர்களைத் தட்டழியச் செய்துவிடும். அதைத் தடுத்துக் கொள்ள அவர்களால் இயலாது. அவர்களுக்குச் சிறிதும் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது. இன்னும் நபியே, நிச்சயமாக உமக்கு முன்னர் வந்த தூதர்களும் இவ்வாறே பரிகசிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்த வேதனையானது அவர்களைச் சூழ்ந்து கொண்டது. ருகூ 4. உங்களை இரவிலும் பகலிலும் அர்ரஹ்மானுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கக் கூடியவர் எவர் என்று நபியே நீர் கேளும். ஆனால் அவர்கள் தங்கள் இறைவனை நினைப்பதையே புறக்கணிப்பவர்கள். அல்லது நம்முடைய வேதனையிலிருந்து நம்மையன்றி அவர்களைக் காப்பாற்றும் தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா? அவர்கள் தமக்குத் தாமே உதவி செய்ய சக்தியற்றவர்கள். மேலும் அவர்கள் நம்மிடமிருந்து காப்பாற்றப்படுபவர்களும் அல்லர். எனினும் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையரையும் அவர்களுடைய ஆயுட்காலம் வளர்ந்தோங்கும் வரை சுகங்களை அனுபவிக்கச் செய்தோம். நாம் இவர்களிடமுள்ள பூமியை அதன் அருகருகிலிருந்து குறைத்துக் கொண்டு வருகிறோம் என்பதை இவர்கள் காணவில்லையா? இவர்களா மிகைத்து வெற்றி கொள்பவர்கள்? நிச்சயமாக நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதெல்லாம் வஹீ மூலம் எனக்கு அறிவிக்கப்பட்டதைக் கொண்டேதான் என்று நபியே நீர் கூறும். எனினும் செவிடர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கப்படும் போது அவர்கள் நேர்வழி பெறும் அந்த அழைப்பைச் செவிமடுக்க மாட்டார்கள். உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள வேதனையிலிருந்து ஒரு மூச்சு அவர்களை நீண்டுமானாலும் எங்களுக்குக் கேடுதான். திட்டமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகவே இருந்தோம் என்று அவர்கள் நிச்சயமாகக் கூறித் கூறிக் கதறுவார்கள். இன்னும் கியாம நாளில் மிகத் துல்லியமான தராசுகளையே நாம் வைப்போம். எனவே எந்த ஒரு ஆத்மாவும் ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. மேலும் நன்மை தீமையில் ஒரு கடுகளவு எடை இருப்பினும் அதனையும் நாம் கணக்கில் கொண்டு வருவோம். அவ்வாறு கணக்கெடுக்க நாமே போதும். இன்னும் நாம் மூஸாவுக்கும் ஹாரூனுக்கும் நன்மை தீமைகளைப் பிரித்தறிவிக்கும் வேதத்தை நிச்சயமாக நாம் கொடுத்தோம். அது பயபக்தியுடையவர்களுக்கு ஓர் ஒளியாகவும் நினைவூட்டும் நற்போதனையாகவும் இருந்தது. அவர்கள் தங்கள் இறைவனை அந்தரங்கத்திலும் அஞ்சுவார்கள். இன்னும் அந்த இறுதி வேளையைக் குறித்து பயந்து கொண்டும் இருப்பார்கள். இன்னும் இது குர்ஆன் நாம் அருள் செய்த பாக்கியம் மிக்க புனிதமான உபதேசமாகும். இதனையா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? ருகூ 5. இன்னும் நாம் முன்னரே இப்ராஹீமுக்கு அவருக்குத் தகுந்த நேர்மையான வழியைத் திடனாகக் கொடுத்தோம். அவரைப் பற்றி நாம் அறிவித்திருந்தோம். அவர் தம் தந்தையிடமும் தம் சமூகத்தாரிடமும் நீங்கள் வழிபடும் இந்த உருவங்கள் என்ன என்று கேட்ட போது அவர்கள் எங்கள் மூதாதையர்கள் இவற்றை வணங்கிக் கொண்டிருந்ததை நாங்கள் கண்டோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர் நிச்சயமாக நீங்களும் உங்கள் மூதாதையரும் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்து வருகிறீர்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள் நீர் எங்களிடம் உண்மையைக் கொண்டு வந்திருக்கிறீரா அல்லது விளையாடுபவர்களில் ஒருவராக இருக்கின்றீரா என்று கேட்டார்கள். அப்படியல்ல, உங்களுடைய இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாவான். அவனே அவற்றைப் படைத்தவன். இதற்குச் சாட்சியம் கூறுபவர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் என்று இப்ராஹீம் கூறினார். இன்னும் நீங்கள் திரும்பிச் சென்ற பின் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்கள் சிலைகளுக்கு ஒரு சதி செய்வேன் என்றும் கூறினார். அவ்வாறே அவர் அவற்றில் பெரியதைத் தவிர மற்ற எல்லாவற்றையும் துண்டு துண்டாக்கினார். அவர்கள் அதன்பால் திரும்புவதற்காக அதை விட்டு விட்டார். எங்கள் தெய்வங்களுக்கு இவ்வாறு தீங்கு செய்தது யார்? நிச்சயமாக அவன் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக இருப்பான் என்று கூறினார்கள். அதற்கு அவர்களில் சிலர் இளைஞர் ஒருவர் இவற்றைப் பற்றி அவதூறாகக் குறிப்பிட்டு வந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருக்கு இப்ராஹீம் என்று பெயர் சொல்லப்படுகிறது என்று கூறினார்கள். அப்படியானால் அவரை மக்கள் கண் முன்னே கொண்டு வாருங்கள், அவர்கள் சாட்சியம் கூறும் பொருட்டு என்று சொன்னார்கள். இப்ராஹீமே, எங்கள் தெய்வங்களை இவ்வாறு செய்தவர் நீர்தாமோ என்று அவர் வந்ததும் கேட்டனர். அதற்கு அவர் அப்படியல்ல, இவற்றில் பெரிய சிலை இதோ இருக்கிறதே, இதுதான் செய்திருக்கும். எனவே இவை பேசக்கூடியவையாக இருப்பின் இவற்றையே நீங்கள் கேளுங்கள் என்று கூறினார். அதற்குப் பதில் கூறத் தெரியாத அவர்கள் தங்களுக்குள் திரும்பி ஒருவருக்கொருவர் நிச்சயமாக நீங்கள்தாம் இவற்றை தெய்வங்களாக நம்பி அநியாயம் செய்து விட்டீர்கள் என்று பேசிக் கொண்டார்கள். பிறகு அவர்கள் அவமானத்துடன் தங்கள் தலைகளைத் தொங்கப் போட்டுக் கொள்ளுமாறு செய்யப்பட்டார்கள். இவை பேச மாட்டா என்பதைத் தான் நீர் நிச்சயமாக அறிவீரே என்று கூறினார். அப்படியாயின் அல்லாஹ்வையன்றி உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்குத் தீங்கும் அளிக்காதவற்றையா வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். சீ, உங்களுக்கும் நீங்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவருக்கும் கேடுதான். நீங்கள் இதனை அறிந்து கொள்ளவில்லையா என்று இப்ராஹீம் கூறினார்.
இதற்கு அவர்கள், நீங்கள் இவரை ஏதாவது செய்ய நாடினால் இவரை நெருப்பிலிட்டு எறியுங்கள். இவ்வாறு செய்து உங்கள் தெய்வங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினார்கள். இப்ராஹீமை தீக்கிடங்கில் எறியப்பட்டவுடன், நெருப்பே! இப்ராஹீம் மீது நீர் குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக் கூடியதாகவும் ஆகிவிடு என்று நாம் கூறினோம். மேலும் அவர்கள் அவருக்குச் சதி செய்ய நாடினார்கள். ஆனால் நாம் அவர்களையே நஷ்டவாளிகளாய் ஆக்கினோம். இன்னும் நாம் அவரையும் அவருடைய சகோதரர் மகன் லூத்தையும் அகிலத்தாருக்கெல்லாம் பரக்கத்தான பாக்கியமுள்ள பூமியாக நாம் ஆக்கியுள்ள பைத்துல் முகத்தஸில் ஈடேற்றம் பெறச் செய்தோம். இன்னும் நாம் அவருக்கு இஸ்ஹாக்கையும் மேலதிகமாக யாக்கூபையும் அளித்தோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஸாலிஹான நல்லடியார்களாக்கினோம். இன்னும் நம் கட்டளையைக் கொண்டு மக்களுக்கு நேர்வழி காட்டும் இமாம்களாக தலைவர்களாக நாம் அவர்களை ஆக்கினோம். மேலும் நன்மையுடைய செயல்களைப் புரியுமாறும் தொழுகையைக் கடைப்பிடிக்குமாறும் ஜகாத்தைக் கொடுத்து வருமாறும் நாம் அவர்களுக்கு வஹீ மூலம் அறிவித்தோம். அவர்கள் நம்மையே வணங்குபவர்களாக இருந்தனர். இன்னும் லூத்தை நபியாக்கி நாம் அவருக்கு ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். அருவருப்பான செயல்களைச் செய்து கொண்டிருந்தவர்களின் ஊரை விட்டும் அவரை நாம் காப்பாற்றினோம். நிச்சயமாக அவர்கள் மிகவும் கெட்ட சமூகத்தினராகவும் பெரும் பாவிகளாகவும் இருந்தனர். இன்னும் அவரை தம்முடைய கிருபையில் நாம் புகுத்திக் கொண்டோம். நிச்சயமாக அவர் ஸாலிஹான நல்லடியார்களில் உள்ளவராகவே இருக்கிறார். ருகூ 6. இன்னும் நூஹ் அவர் முன்னே பிரார்த்தித்த போது அவருக்கு அவருடைய பிரார்த்தனையை ஏற்று பதில் கூறினோம். அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் மிகப் பெரிய துன்பத்திலிருந்து நாம் ஈடேற்றினோம். இன்னும் நம்முடைய அத்தாட்சிகளைப் பொய்ப்பிக்க முற்பட்டார்களே, அந்த சமூகத்தாரிடமிருந்து அவருக்கு உதவி செய்தோம். நிச்சயமாக அவர்கள் மிகக் கெட்ட சமூகத்தாராக இருந்தனர். ஆதலால் அவர்கள் அனைவரையும் நாம் மூழ்கடித்தோம். இன்னும் தாவூதும் சுலைமானும் பற்றி நினைவு கூருவீராக. வேளாண்மை நிலத்தில் அவர்களுடைய சமூகத்தாரின் ஆடுகள் இரவில் இறங்கி மேய்ந்த போது அதைப் பற்றி அவ்விருவரும் தீர்ப்பு செய்த போது அவர்களுடைய தீர்ப்பை நாம் கவனித்துக் கொண்டிருந்தோம். அப்போது நாம் சுலைமானுக்கு அந்தத் தீர்ப்பின் நியாயத்தை விளங்க வைத்தோம். மேலும் அவ்விருவருக்கும் ஞானத்தையும் நற்கல்வியையும் கொடுத்தோம். இன்னும் நாம் தாவூதுக்கு மலைகளையும் பறவைகளையும் வசப்படுத்திக் கொடுத்தோம். அவை தாவூதுடன் தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் நாமே செய்தோம். இன்னும் நீங்கள் போரிடும் போது உங்களைப் பாதுகாத்துக் கொள்வதற்கான கலசங்கள் செய்வதை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். கவசங்கள் செய்வதை நாம் அவருக்குக் கற்றுக் கொடுத்தோம். எனவே இவற்றுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கின்றீர்களா? இன்னும் சுலைமானுக்கு கடுமையாக வீசும் காற்றையும் நாம் வசப்படுத்திக் கொடுத்தோம்.
அது அவருடைய ஏவலின்படி நாம் எந்தப் பூமியைப் பாக்கியமுடையதாக்கினோமோ அந்தப் பூமிக்கும் அவரை எடுத்துச் சென்றது. இவ்வாறு ஒவ்வொரு பொருளையும் பற்றி நாம் அறிந்தோராகவே இருக்கிறோம். இன்னும் ஷைத்தான்களிலிருந்தும் அவருக்காக கடலில் மூழ்கி வரக்கூடியவர்களை நாம் வசப்படுத்திக் கொடுத்தோம். இது தவிர மற்ற வேலைகளையும் அந்த ஷைத்தான்கள் செய்யும். அன்றியும் நாமே அவற்றைக் கண்காணித்து வந்தோம். இன்னும் அய்யூப் தம் இறைவனிடம், நிச்சயமாக என்னை நோயிலான துன்பம் நீடிக்கிறது. இறைவனே! கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிகக் கிருபை செய்பவனாக இருக்கிறாய் என்று பிரார்த்தித்த போது நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக் கொண்டோம். அவருக்கு ஏற்பட்டிருந்த துன்பத்தை நீக்கிவிட்டோம். அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதைப் போன்ற ஒரு தொகையினரையும் அவருக்குக் குடும்பமாகக் கொடுத்தோம். இது நம்மிடமிருந்துள்ள கிருபையாகவும் ஆபிதீன்களுக்கு வணங்குபவர்களுக்கு நினைவூட்டுதலாகவும் இருக்கிறது. இன்னும் இஸ்மாஈலையும் இத்ரீஸையும் துல்கிஃப்லையும் நபியே நீர் நினைவு கூருவீராக. அவர்கள் யாவரும் பொறுமையாளர்களில் நின்றும் உள்ளவர்களே. இவர்கள் எல்லோரையும் நாம் கிருபையில் புகுத்திக் கொண்டோம். நிச்சயமாக இவர்கள் ஸாலிஹீன்களான நல்லடியார்களில் நின்றும் உள்ளவர்களே. இன்னும் நினைவு கூருவீராக துன்னூன் யூனுஸ் தம் சமூகத்தவரை விட்டும் கோபமாக வெளியேறிய போது, பாவிகள் சமூகத்தை விட்டும் வெளியேறி விட்டபடியால் அவரை நாம் நெருக்கடியில் ஆக்கமாட்டோம் என்று எண்ணிக் கொண்டார். எனவே அவர் மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளிலிருந்து, உன்னைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாருமில்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன் என்று பிரார்த்தித்தார். எனவே நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக் கொண்டோம். அவரைத் துக்கத்திலிருந்து விடுவித்தோம். இவ்வாறே முஃமின்களையும் விடுவிப்போம். இன்னும் ஜக்கரிய்யா தம் இறைவனிடம், என் இறைவா! நீ என்னைச் சந்ததியில்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே. நீயோ அந்தரங்கம் கொள்வோரில் மிகவும் மேலானவன் என்று பிரார்த்தித்த போது நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக் கொண்டோம். அவருக்காக அவருடைய மனைவியை மலட்டுத்தனத்தை நீக்கி சுகப்படுத்தி அவருக்கு யஹ்யாவையும் அளித்தோம். நிச்சயமாக இவர்கள் யாவரும் நன்மைகள் செய்வதில் விரைபவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் நம்மை ஆசை கொண்டும் பயத்தோடும் பிரார்த்தித்தார்கள். மேலும் அவர்கள் நம்மிடம் உள்ளச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இன்னும் தம் கற்பைக் காத்துக் கொண்ட மர்யம் என்பவரைப் பற்றி நபியே நினைவு கூரும். எனினும் நம் ஆன்மாவிலிருந்து நாம் அவரில் ஊதி அவரையும் அவர் புதல்வரையும் அகிலத்தாருக்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக உங்கள் உம்மத்து சமுதாயம் வேற்றுமை ஏதுமில்லா ஒரே சமுதாயம்தாம். மேலும் நானே உங்கள் இறைவன். ஆகையால் என்னையே நீங்கள் வணங்குங்கள். பின்னர் அவர்கள் தங்களுடைய தங்கள் மார்க்கக் காரியங்களில் பிளவுபட்டனர். அனைவரும் நம்மிடமே மீள்பவர்கள். ருகூஉ 7. எனவே எவர் முஃமினாக நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவருடைய முயற்சி வீணாகி விடாது. நிச்சயமாக நாமே அதை அவருக்குப் பதிவு செய்து வைக்கிறோம். நாம் எவ்வூரார்களை அழித்து விட்டோமோ அவர்கள் திரும்பவும் இவ்வுலகம் வருவது தடுக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக அவர்கள் திரும்ப மாட்டார்கள். யஃஜூஜு மஃஜூஜு கூட்டத்தாருக்கு வழி திறக்கப்படும் போது அவர்கள் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் இறங்கிப் பரவுவார்கள். இறுதி நாளைப் பற்றிய உண்மையான வாக்குறுதி நெருங்கினால் அதைக் காணும் காபிர்களின் கண்கள் திறந்தபடியே நிலைகுத்தி நின்றுவிடும். அன்றியும் அவர்கள் எங்களுக்குக் கேடுதான். நிச்சயமாக நாங்கள் இதை உதாசீனப்படுத்தியவர்களாக இருந்து விட்டோம். அது மட்டுமில்லை, நாம் அநியாயம் செய்தவர்களாகவும் இருந்து விட்டோம் என்று கூறுவார்கள். நிச்சயமாக நீங்களும் அல்லாஹ்வையன்றி நீங்கள் வணங்கியவையும் நரகத்திற்கு விறகுகளே. நீங்கள் யாவரும் நரகத்திற்கு வந்து சேர்பவர்களே என்று அவர்களுக்குச் சொல்லப்படும். இவை தெய்வங்களாக இருந்திருந்தால் அந்நரகத்திற்கு வந்து சேர்ந்திருக்க மாட்டா. இன்னும் அனைவரும் அதில் நிரந்தரமாக இருப்பர். அதில் அவர்களுக்கு வேதனை முழக்கம் இருக்கிறது. மேலும் அவர்கள் அதிலே எதனையும் செவியுறமாட்டார்கள். நிச்சயமாக எவர்களுக்கு நம்மிடமிருந்து மறுமைப் பேற்றுக்கான நன்மைகள் முன் சென்றிருக்கிறதோ அவர்கள் அந்நரகத்திலிருந்து வெகு தொலைவில் இருப்பார்கள். இத்தகைய சுவர்க்கவாசிகள் நரகின் கூச்சலைக் கேட்க மாட்டார்கள். தாம் விரும்பும் இன்பத்திலேயே அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். அந்நாளில் ஏற்படும் பெரும் திகில் அவர்களை வருந்தாது. மலக்குகள் அவர்களைச் சந்தித்து உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் இதுதான் என்று கூறுவார்கள். எழுதப்பட்ட ஏடுகளைச் சுருட்டுவதைப் போல் வானத்தை நாம் சுருட்டிவிடும் அந்நாளை நபியே நினைவூட்டுவீராக. முதலில் படைப்புகளைப் படைத்தது போன்றே அந்நாளில் அதனை மீட்டுவோம். இது நம் மீது வாக்குறுதியாகும். நிச்சயமாக நாம் இதனைச் செய்வோம். நிச்சயமாக நாம் ஜபூர் வேதத்தில் முந்திய வேதத்தைப் பற்றி நினைவூட்டிய பின். நிச்சயமாக பூமியை ஸாலிஹான என்னுடைய நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருக்கிறோம். வணங்கும் மக்களுக்கு இதில் இக்குர்ஆனில் நிச்சயமாகப் போதுமான வழிகாட்டுதல் இருக்கிறது. நபியே! நாம் உம்மை அகிலத்தாருக்கு எல்லாம் ரஹ்மத்தாக ஒரு அருட்கொடையாகவேயன்றி அனுப்பவில்லை. எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருப்பதெல்லாம் உங்கள் நாயன் ஒரே நாயன்தான் என்பதுதான். ஆகவே நீங்கள் அவனுக்கு வழிபட்டு நடப்பீர்களா என்று நபியே நீர் கேட்பீராக. ஆனால் அவர்கள் புறக்கணித்து விடுவார்களாயின் நான் உங்கள் எல்லோருக்கும் சமமாக அறிவித்து விட்டேன். இன்னும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட வேதனையானது சமீபத்தில் இருக்கிறதா அல்லது தூரத்தில் இருக்கிறதா என்பதை நான் அறிய மாட்டேன் என்று நபியே நீர் சொல்லிவிடுவீராக. வெளிப்படையாக நீங்கள் பேசும் பேச்சையும் அவன் நிச்சயமாக அறிகிறான். நீங்கள் இருதயத்தில் மறைத்து வைப்பதையும் அவன் நிச்சயமாக அறிகிறான் என்றும் இந்தத் தாமதம் உங்களுக்கு சோதனையாகவும் குறிப்பிட்ட காலம் வரை சுகம் அனுபவிப்பதற்காகவும் இருக்குமா என்பதை நான் அறிய மாட்டேன். என் இறைவா! சத்தியத் தீர்ப்பு வழங்குவாயாக என்று கூறினார். எங்கள் இறைவனோ அளவற்ற அருளாளன் நீங்கள் வர்ணிப்பதற்கு எதிராக உதவி தேடப்படுபவன்.